வாழ்க வளமுடன்க. மரங்களுக்கே அரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அரச மரம் தாங்க. அந்த அளவுக்கு இதில் மருத்துவத்தன்மைகள் இருக்குது. இதில் எப்படி இந்த அரச மர இலைகளை வச்சு நம்ம சர்க்கரை நோயை அடியோட விரட்டி அடிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருடைய கேள்விகள் வந்து சர்க்கரை நோயை எப்படி சரி பண்ணலாம் சொல்லுங்கள் இப்படிங்கிறது தான் எனக்கு நிறைய மெசேஜ் வருது. ஸோ அதுக்காகவே நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். கெமிக்கல் மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது மேலும் நம்மளுடைய லிவரும் கிட்னியும் பலம் இல்லாமல் ரொம்ப செயலிழந்து ஒரு கட்டத்தில் ஃபெயிலியரே ஆயிடுங்க. அதனால நம்ம இயற்கையால் மட்டும்தான் நம்மளுடைய உடம்பை முழுமையாக குணப்படுத்த முடியும். அதனால மருந்து மாத்திரைகள் பக்கம் தயவு செய்து போகாதீங்க. முடிந்த அளவு மூலிகை பொடிகள், மூலிகை இலைகள் மூலமாக உங்களை குணப்படுத்திக்கோங்க. அதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் நம்மளுக்கு வராது. நம்ம ஆரோக்கியம் பல மடங்கு மேம்படுங்க. ஸோ ஓகே, இப்போ எப்படி வந்து இந்த சர்க்கரை நோயை குறைக்கிறதுல நம்ம வந்து இந்த அரச மர இலைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு டீ ரெடி பண்ணுறோங்க, இல்லை ஒரு கஷாயம் ரெடி பண்ணுறோம். டீ ரெடி பண்ணணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கஷாயமாக ரெடி பண்ணுறேன் அப்படின்னா இலைகள் ஒரு 7 இலைகள் கொழுந்து அரச மர இலைகள், முத்துன இலைகள் பயன்படுத்தவே கூடாதுங்க. அதில் அந்தளவுக்கு சத்துக்கள் இருக்காது, ரிசல்ட்டும் பெருசாக கொடுக்காது. கொழுந்து இலைகள் 7 எடுத்து தண்ணியில் போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போடுங்க. தேவைப்பட்டால் இஞ்சி ஒரு சின்ன துண்டு தட்டி போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. எம்டி ஸ்டொமக்கில் எடுத்து குடிங்க. வெறும் வயிற்றுல மட்டும்தாங்க குடிக்கணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு குடிச்சிங்கன்னா பெருசாக உங்களுக்கு அது ரிசல்ட்டு கிடைக்காது. தொடர்ந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் இதை எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்பு முன்னேற்றம் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இது நம்மளை குணப்படுத்துமா குணப்படுத்தாதா, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாமல் டவுட்டோட நீங்கள் ஒரு விஷயத்த சாப்பிடக்கூடாது. முழு நம்பிக்கையோட நம்மளுடைய உடம்பு 100% நல்லாகும்னு நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோட நீங்கள் இந்த கஷாயத்தை குடிக்கணும். ஏன்னா நம்ம மனசு சொல்கிறத உடம்பு கேட்குங்க, இதுதான் உண்மை. அதனால இந்த கஷாயத்தை ஒரு 48 நாள் குடிங்க, நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். வெறும் மூலிகை கஷாயம் மட்டும் குடிச்சு என்னோட உடம்பு சூப்பராயிருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாதுங்க. நீங்கள் உணவு முறை மாற்றமும் உடற்பயிற்சியும் ரொம்ப ரொம்ப கட்டாயம். இது ரெண்டையும் கொண்டு வந்துட்டு அது கூடவே இந்த மூலிகை கஷாயங்களை நீங்கள் டெய்லி எடுத்துக்க பழகிக்கோங்க. எப்படி நம்ம டீ குடிக்கிறோம், எப்படி காலையில் எந்திரிச்சா குளிக்கிறோம், அது மாதிரி இந்த கஷாயத்தை நீங்கள் டெய்லியும் குடிக்க பழகிட்டீங்கன்னா உங்களுடைய சர்க்கரை கண்ட்ரோல்லே இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உணவு முறை மாற்றம். இந்த புரோட்டா சாப்பிட்றது, இட்லி தோசை அதிகமாக சாப்பிட்றது, இந்த விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தாங்க ஆகணும். ஆவியில் வெந்த உணவுகள், முழுதானிய உணவுகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது உடற்பயிற்சிங்க. நீங்கள் கண்டிப்பாக வாக்கிங் போகிறது, அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன எளிமையான உடற்பயிற்சிகள், குனிஞ்சு நிமிர்றது, இது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து டெய்லியுமே காலையில் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் நேரம் ஒதுக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மூலிகை ஜூஸையும் சேர்ந்து குடிக்கும் பொழுது செம ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. வெறும் மூலிகை ஜூஸை குடித்தாலும் ரிசல்ட் இருக்கும், ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இந்த உடற்பயிற்சியோடு கூட நீங்கள் இந்த மூலிகை ஜூஸ் குடிக்கும்போது ரிசல்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் தாண்டிங்க இந்த அரச மரத்தினுடைய இலைகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. காரணம் என்னென்னா, இதனுடைய வேர்கள் வந்து பூமிக்கடியில் ரொம்ப தூரம் போயிருக்குங்க. அந்த மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய ஆழமான எல்லா சத்துக்களையும் அது எடுத்திருக்கும். நம்ம வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அப்படியே உடல் மெலிஞ்சு போய் ஒல்லியாக இருப்பாங்க. ரத்த குறைபாடு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சோர்வு, எப்போ பாரு டயர்டாகவே ஃபீல் பண்ணுவாங்க, பிரிஸ்காகவே இருக்க மாட்டாங்க. நார்மலாக இருக்கும்போது அவங்க நல்லா கலராக இருந்திருப்பாங்க. ஆனால் சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஸ்கின்னெல்லாம் கருப்பாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னென்னா, அவங்க உடம்புல இருக்கிற கூடிய சத்துக்கள் எல்லாமே அழிக்கப்பட்டுருச்சுங்க. இந்த நீங்கள் அரச மர இலைகளுடைய கஷாயத்தை நீங்கள் தொடர்ந்து குடிக்கும் பொழுது பிளட் கவுண்ட் நல்லா ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகி உங்களுடைய நோய்களெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பல வருஷமாக சேர்த்து வச்ச நோய்களை மூலிகை சாப்பிட்ற ஒரே நாளில் குணமாகாது. நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க, உங்களுடைய உடம்பு படிப்படியாக முன்னேற்றம் அடையும்.